ஹலோ ஐஸ், வணக்கம் மக்களே. Day 29த்தோட பிக் பாஸோட எபிசோட் ப்ரோமோ தாங்க, நம்பர் தேர்டோட எபிசோட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் வச்சுருக்காங்கன்னே சொல்லணும். ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம பார்வதி தாங்க. கண்டென்ட்டுனாலே நம்ம பார்வதி தானே கொடுப்பாங்கன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதில் நேற்று பிரஜன், சாண்ட்ரா, அமித், திவ்யா இவங்க எல்லாம் வந்துட்டு இவங்கள வச்சு செஞ்சனால இன்னைக்கு பழி வாங்குற விதமாக நம்ம பாரு எந்திரிச்சு உடனே பிரஜன் சாண்ட்ராவை தான் வந்துட்டு நாமினேட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்துட்டு இவங்களே நம்மளை சொல்லுவாங்களாம், அப்புறமா இவரே வந்துட்டு கொசு அடிக்கிற மாதிரி வந்துட்டு நம்மளை எல்லாரையும் மாப் பண்ணி காமிப்பாராம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அப்படியே அவங்க பேசுகிறதுலேயே அவங்களோட வன்மம் என்னன்றது நல்லாவே தெரிஞ்சிச்சு. அடுத்தது திவ்யாவை சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணது தான் நாங்கள் பார்த்துட்டோமே, அப்படி எதுவுமே இல்லை பார்க்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொன்னாங்க. அதை சொல்கிறதுக்கு அவங்க யார்? எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்ற விதமாக வந்துட்டு பேசுகிறாங்க நம்ம பார்வதி. இன்னும் திருந்தல மாமா இவ அப்படின்ற கதையாக தாங்க இருக்குது. இந்த பார்வதி பேசுறதுல மொத்த வன்மம் நல்லாவே தெரியுது. அப்புறம் வந்துட்டு சொசைட்டியில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த 4 பேர் வேறு யாரும் இல்லை, நீங்கள் அந்த 4 பேர் தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவர் பார்வதி, நீங்கள் பேசுகிற லட்சணத்துலேயே தெரியுது நீங்கள் எவ்வளோ காண்டாகி போயிருக்கீங்க. அவங்க சொன்ன உண்மையலான்றதுல நல்லாவே தெரியுது. பாருவை வச்சு சேர்த்துக்கு 4 பேர் வந்திருக்காங்க. நேற்று மாதிரி ஃபயராக இதுக்கப்புறம் எபிசோடு இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.